ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? இந்த நாள் உங்களுக்கு சந்தோஷமான நாளாய் கர்த்தர் அமைய பண்ண போகிறார். உங்களுடைய குடும்பத்திலே எத்தனையோ வித கொந்தளிப்புகள் மத்தியில, வேதனைகள் மத்தியில, இந்த நாளில கடல் அலையை போல ஒரு போராட்டத்தின் மத்தியில நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற கொந்தளிப்பை அமர்த்தி இந்த நாட்களிலே அமைதியை உண்டு பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் நூற்றி ஏழு இருபத்தி ஒன்பது. கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகிறது. இங்க பார்க்கிறோம், கொந்தளிப்பை அவர் அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். இதனால பார்க்கிறோம், பிரச்சனையை பார்த்தா மலை போல இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, மலை போல வருவதெல்லாம் உனக்கு பனி போல மறைஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்லி இருக்கிறார் இல்லையா? இந்த நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கொந்தளிப்புகள் பல விதமாய் காணப்படலாம். அநேக குடும்பங்களில பிள்ளைகள் நிமித்தம் குடும்பத்துல பிரச்சனைகள் அதிகமாய் காணப்படுகிறது. ஏன்னா பிள்ளைங்க பெற்றோருக்குரிய வார்த்தைக்கு செவி சாய்க்கப்பட முடியாதபடியினால அவருடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும்போது அந்த பிரச்சனைகளை அவர்களுக்கு எதிர்கொள்ள முடியாதபடிக்கு பெற்றோரிடத்துல அவர்கள் காண்பிக்கிற ஒரு சூழ்நிலை. இவன் ஏன் வீட்டுக்கு வந்தான் அப்படிங்கிற சூழ்நிலை, என் கணவர் ஏன் வீட்டுக்குள்ள வாராரு அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை, சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலை, சந்தோஷம் இல்லாத ஒரு சூழ்நிலை. இந்த நாட்கள்ல அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறவங்களை பார்த்துதான், நெருக்கத்துல இருக்கிறவங்களை பார்த்துதான், கொந்தளிக்கிறவங்களுடைய வாழ்க்கையை பார்த்துதான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த இன்றைக்கு உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா கொந்தளிப்பையும் நான் அமர பண்ண போகிறேன். கடல் அலைகளெல்லாம் என்ன செய்ய போறாராம், ஓய பண்ண போகிறாராம். பாருங்களேன், எவ்வளவு அருமையான ஒரு வாக்குத்தத்தம். உன்னுடைய குடும்பத்துல, உன்னுடைய தொழில்ல, உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, இந்த நாட்களை எடுத்திருக்கிற வேலையின் காரியங்கள்ல இருக்கிற எல்லா கொந்தளிப்பையும் அவன் அமர பண்ணி அலைகளையும் அவர் என்ன செய்றாராம், அமர பண்ணுகிறவரா இருக்கிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன் வாழ்க்கையில எதை எதிர்பார்த்திருக்கிறாயோ அந்த எதிர்பார்க்கிற காரியத்தை ஆண்டவர் செய்து இந்த நாளிலே பெரிய மகிமையை உன் குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வர பண்ண போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். ஆம் அன்பு தெய்வமே, இந்த நாள்ல உம்முடைய மகிமை, உம்முடைய பிரசன்னத்தின் மகிமை ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய கூடாரத்திற்குள்ளாய் கடந்து செல்லட்டும் ஆண்டவரே. அது கொந்தளிப்பை அமர பண்ணட்டும், அலைகளை ஓய பண்ணட்டும் ஆண்டவரே. இந்த நாட்கள்ல தகப்பனே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறையா. கொந்தளிச்சு போய் இருக்கிறோம், நாங்க வீட்டுல சமாதானமற்று போய் இருக்கிறோம்னு சொல்லி அநேகர் போன் பண்ணி சொல்றாங்க ஆண்டவரே. இந்த நாள்ல அவங்க படுற வேதனையெல்லாம் பாருங்க ஆண்டவரே, அவங்க வடிக்கிற கண்ணீரெல்லாம் பாருங்க ஆண்டவரே. இந்த நாள்ல தகப்பனே அப்பா கொந்தளிக்கிற பிரச்சனைகள் ஆண்டவரே, இந்த நாட்ல பெரு வெள்ளத்திற்கு நீர் புகலிடமாய் இருக்கிற தேவன் அல்லவா. இந்த நாள்ல தகப்பனே அவர்களுக்கு நீர் புகலிடமாய் இருந்து அடைக்கலமாய் இருந்து அவருடைய குடும்பத்திற்கு எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி போட்டு அலைகளை ஓய பண்ணி ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஏற்ற வேலை வாய்ப்புகளை கொடுத்து ஆண்டவரே இந்த நாள்ல நீர் உயர்த்தும்படியாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே அவருடைய குடும்பத்திற்கு எல்லா பாவ பழக்கங்களும் ஆண்டவரே இன்றோடு மறைந்து போகட்டும். ஆண்டவரே உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.